அனைவருக்கும் வணக்கம். பிறக்கப் போகிற 2025 புது வருஷத்தில் மிதுனம் கன்னி இரண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த 2025 எப்படி இருக்கும்? முதல்ல மிதுன ராசிக்கு பார்க்கலாம். அதாவது இந்த வருஷம் 4 கிரகங்கள், கிட்டத்தட்ட பெரிய கிரகங்களான 4 கிரகங்கள் பயிற்சி ஆகுது. 9ல் இருக்கிற சனி 10க்கு போகிறார், 10ல் இருக்கிற ராகு 9க்கு வருகிறார், கேது 3ஆம் இடத்துக்கு வரப்போகிறது, குரு ராசிக்கு வரப்போகிறார். ஒரு பெரிய மாற்றங்கள் இந்த 2025 உங்களுக்கு இருக்கும். வயதுக்கு தகுந்தாற்போல் நல்ல அருமையான பலன்கள் நடக்கக்கூடிய வருஷமாக இந்த 2025 இருக்கும். வயதுக்கு தகுந்தாற்போல் நடக்கும். அதாவது குரு 5, 7, 9 பார்ப்பார். அப்படிங்கிற நிலையில் இந்த வருஷம் திருமணம் ஆகாத, இல்லை திருமணத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டு இருக்கிற, எல்லாம் வெயிட்டிங்கில் இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் ஒரு 25-30 வயசுக்குள்ளே இருக்கிற அந்த கல்யாணத்தை வந்து திருமணத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு, 5ஆம் இடத்தை குரு பார்க்கறனால குழந்தைகள் இருக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே இந்த வருஷம் ஒரு நல்ல பலன்களாக நடக்கக்கூடிய அமைப்பாக இந்த 2025 மிதுனராசிக்காரர்களுக்கு இருக்கும். தொழில் ஸ்தானத்தில் சனி இருப்பது நல்லது. கேந்திர பலத்தில் இருக்கும் நிலையில் 8, 9 கூடிய சனி 8ஆம் இடத்துக்கு 3இல் மறைந்து 9ஆம் இடத்துக்கு 2இல் இருக்கிற நிலையில் ஒரு சுபகிரக வீட்டில் இருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் ஒரு தொழில் ரீதியான வேலை, தொழில், வியாபாரம், குடும்பம் சம்மந்தப்பட்ட அனைத்தும் ஒரு நல்ல எதிர்பார்க்காத அளவுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு இந்த 2025 இருக்கும். வெளிநாடு வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு போகக்கூடிய அமைப்பு, போகக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இந்த 2025 மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு அமையக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாக இருக்கும். நீங்கள் எந்த வேலையை எடுத்துக்கிட்டாலும் ஒரு முயற்சி, தன்னம்பிக்கை, 3ஆம் இடம் புகழை குறிக்கக்கூடிய 3ஆம் இடத்துல கேது இருப்பது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருஷம் இருக்கும். 9ல் ராகு பெயர்ச்சி ஆனாலும் குருவின் பார்வை இருக்கிறதுனால 9ஆம் பாவத்தினுடைய தந்தை வழி சம்பந்தப்பட்ட அனைத்தும் பாதிப்புகள் எதுவும் பெருசாக வரக்கூடிய அமைப்பில் இருக்காது. குருவின் பார்வை அது சரி செய்துவிடும். திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு 7ஆம் இடத்தை குரு பார்க்கறனால இந்த பெரும்பாலும் வந்து மிதுனராசிக்காரர்களுக்கு 5வது மாதத்துக்கு மேலே அந்த வருட கடைசியில் 2025 கடைசியில் ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு. அந்த திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு மிதுன ராசியில் பிறந்த எல்லாத்துக்குமே அந்த வயசில் இருக்கிறவங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி எந்த வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும், எந்த முயற்சி எடுத்தாலும் நடக்கக்கூடிய அமைப்பு இந்த 2025 மிதுன ராசியில் பிறந்தவங்க எல்லாத்துக்குமே இந்த வருஷம் முழுவதுமே ஒரு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இந்த 2025 உங்களுக்கு இருக்கும். இப்போ இருக்கிற சனி 9ல் இருந்து ஒரு சில விஷயங்களை கெடுத்து கொண்டிருந்தார். லாபத்தை கெடுத்தார், புகழை கெடுத்தார், தன்னம்பிக்கை, இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஏதோ ஒரு முயற்சி செஞ்சாலும் அதில் ஒரு சில தடங்கல்கள் வந்துக்கிட்டு தான் இருந்தது. சனியினுடைய பார்வை வந்து நடந்துக்கிட்டு தான் இருந்தது. அப்படிங்கிற நிலையில் இதெல்லாம் ஒரு சில மாற்றங்கள் உருவாகும். காரணம், மூலத்திரிகோண பலத்தில் இருந்த சனியினுடைய பார்வை ஒரு சில விஷயங்களை வந்து தடுத்தது. இப்போ வந்து கேந்திரமான 10ஆம் இடத்துக்கு போகக்கூடிய அமைப்பு, அது ஒரு சுபரினுடைய வீடு. அங்கே இருக்கிற ராகு வரும்போது குருவின் பார்வைக்கு வந்துடுறார். அப்படிங்கிற நிலையில் பல மாற்றங்கள் உருவாகும். 30 வயசு, 50 வயசு, 60 வயசில் இருக்கிறவங்க வயதுக்கு தகுந்தாற் போல் மாற்றங்கள் இருக்கும். பழைய மனக்கசப்புகள்லாம் ஒரு விலகக்கூடிய அமைப்பு கன்னிராசி மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 ஒரு சில மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. மனதுக்கு ஒரு சந்தோஷமான அமைப்பு. ராசியில் குரு, ஒரு சுபக்கிரகம் ராசியில் நிற்கிது. அப்படிங்கிற நிலையில் ஒரு இந்த ராசியினுடைய 7 10 கூடிய குரு ரெண்டுக்கும் கேந்திரத்தில் இருக்கிறனால, குருவோட வீட்லேயே சனியும் இருக்கிறனால, ராகும் குருவினுடைய பார்வையில் இருக்கிறனால பல மாற்றங்கள் வந்து வரக்கூடிய அமைப்பு. இந்த 2025 எதையும் செய்யக்கூடிய அமைப்பு. ஏதோ ஒரு இதில் முயற்சி எடுக்கிறோம், ஒரு சில வேலையாகட்டும் தொழிலாகட்டும் குடும்பமாகட்டும் ஏதோ ஒரு முடிவு எடுக்கும் பொழுது இது வரைக்கும் இருந்த தடைகள்லாம் விலகி நினைப்பது அந்த நினச்சது வந்து நடந்து முடியக்கூடிய அமைப்பு இந்த 2025 மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கும். அடுத்தது கன்னி ராசிக்காரர்கள். கன்னி ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு வருகிறார், குருவின் பார்வையில் இருக்கிறார். 4ஆம் இடத்தை குரு பார்ப்பார், சனியும் பார்ப்பார். அப்படிங்கிற நிலையில் ஏற்கனவே இருக்கிற கடன், பல காரணங்களுக்காக கடன் வாங்கியிருப்போம். ஒரு நிலம் வாங்கிறது, வீடு வாங்கிறது, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறது, ஏதோ ஒரு சில காரணங்களுக்காக கடன் வாங்குகிற அமைப்பெலாம் ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டியை விற்று அந்த கடனை அடைக்கக்கூடிய அமைப்பு இந்த 2025 உங்களுக்கு இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதத்துக்கு மேலே இதெல்லாம் நடக்கும். பெரிய ஒரு கெடுதல்கள் இல்லை என்றாலும் கூட 6ஆம் இடத்துல ராகு வந்துடுது. இந்த கடன் நோய் இது அமைப்பு அப்படிங்கிற ஒரு நிலை தடைப்பட்ட நிலையில் இருந்தாலும் குருவின் பார்வை இருக்கிறது. குருவின் பார்வை வந்து ஒரு அந்த அந்த ஒரு சில விஷயங்களை வந்து ஒரு சில விற்று கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஆறாம் இடம் அடுத்தவர்களின் தனம், இந்த மாதிரி விஷயங்கள் அரசாங்க உத்தியோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் ராகுவால் கெட்டாலும் குருவால் அந்த பார்வை வந்து குருவினுடைய பார்வை வந்து அதை வாங்க வைக்கக்கூடிய அமைப்பில் உருவாக்கும். கடன் நோய் எதிரி அமைப்பு அழியணும். ஆறாம் இடத்துல ராகு நிற்கும் பொழுது கடன் இருக்கக்கூடாது, நோய் இருக்கக்கூடாது, எதிரி இருக்கக்கூடாதுங்கிற அமைப்பு உருவாகி குருவின் பார்வையால் வேறு சில ஒரு மாறுதலான பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். சனியினுடைய பார்வை ஏழாம் இடத்துல சனி நிற்பது, ஏழாம் இடத்துல நிற்கும் பொழுது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை, ராசிக்கு நான்காம் இடம், இந்த மூன்று பார்வையும் வந்து சனியினுடைய பார்வையால் ஒரு சில தடங்கல்கள் இருந்தாலும் குருவினுடைய பார்வை குடும்பஸ்தானம், நான்காம் பாவகம், 6, இந்த மூன்று பாவகத்தையும் சனி பார்க்கும் நிலையில் சனியால் ஒரு சில கெடுதல்கள் இருந்தாலும் குருவால் அது வந்து வலுப்படுத்தப்படும். உடல்நிலையில் ஒரு சில கோளாறுகள் இருக்கும். ராசியை சனி பார்ப்பது ஒரு சில உடல்நல கோளாறுகளை கொடுத்தாலும் கூட அந்த கடன் நோய் அந்நோய் அமைப்பு மாறணும் என்கிற ஒரு விதியின் கீழே ராகு 6ல் நிற்கிறனால படிப்படியாக விலகக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கும். பெரிய கெடுதல்கள் வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த 2025 கொடுத்துறாது. என்னடா 7ல் சனி நிற்கிது, அப்போது ஒன்பதாம் பாவத்தை மூன்றாம் பார்வையை பார்க்கும். தந்தை வழி சொத்துக்கள், தந்தை வழி சம்மந்தப்பட்டவங்க ஏதாவது கெடுதல்கள் நடக்குமா அப்படின்னா தந்தை வழி சொத்துக்கள் வகையில் அதான் ஒரு சில ப்ராப்பர்ட்டியை வந்து சேல்ஸ் பண்ணுறோம், இல்லை ஒரு சில மாற்றங்கள் நடக்குது அப்படிங்கிற நிலையில் பெரிய கெடுதல்கள் ஏன் நடக்காதுன்னா ஏழாம் பாவம் குருவினுடைய வீடு, ஒரு இயற்கை சுபகிரகம் அப்படின்னு நிற்கும்போது ஒரு பாபத்துவம் அப்படிங்கிற நிலை அங்கே இல்லை. அங்கே சனி வந்து சுபராகி விடுகிறார். சுபரின் வீட்டில் நிற்கும் சனி ஒரு சுபர் தான் அப்படிங்கிற நிலையில் பார்க்கும் பார்வை வந்து உயிர் காரகத்துவத்தை பாதிக்காமல் ஜட காரகத்துவத்தில் ஒரு சில செலவுகளை கொடுப்பார். அப்போது மூன்றாம் பார்வையாக சனி பார்க்கிற நிலையில் தந்தை வழி சொத்துக்கள் வகையில் சேல்ஸ் பண்ணுறது இல்லை மாற்றுறது, இது மாதிரி ஒரு சில விஷயங்களை அவர் சனி செய்வார். ஏழாம் பார்வையாக பார்க்கும் பொழுது அதனால் ஒரு சில ராசியை பார்க்கறதுனால உடலில் ஒரு சில பிரச்சனைகள் வரலாம். பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. எதையும் சமாளிக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கும். 6, 12 அச்சுக்களில் வந்து ராகு கேது நிற்கிறனால 12 ராகு நிற்பது விரயத்தை குறைக்கக்கூடிய அமைப்பு. நாலாம் இடம் சனியினுடைய 10ஆம் பார்வை, குருவினுடைய 7ஆம் பார்வை. உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிறார் குரு. உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கும்போது பார்வை பலம் வலுத்திருக்கும். தன் வீட்டை தானே பார்க்கும் நிலையில் சனியினுடைய பார்வை இருந்து இரண்டு கலப்பு பலன்கள்.
அம்மா வழி சொத்துக்களில் கலப்பு பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2025 கன்னி ராசிக்காரர்களுக்கு இருக்கும். பெரிய அளவில் ஒரு சோதனைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்காது. சனியினுடைய பார்வை இருப்பு இரண்டுமே சுபக்கிரக வீடு. சுபகிரக வீட்டில் வந்து ஒரு குருவினோட வீட்டில் இருந்து பார்க்கும் பொழுது அதனுடைய பார்வை பலம் பெருசாக பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு இருக்காது. எதையும் சமாளிக்கக்கூடிய அமைப்பு, ஒரு சில மாற்றங்களை உருவாக்கக்கூடிய அமைப்பு வயதுக்கு தகுந்தாற்போல் இந்த 2025 கன்னி ராசிக்காரர்களுக்கு நடக்கும். எனிவே, thanks for வாட்சிங்.